இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம் அனைவரின் செல்வாக்கு. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, அன்னையின் அன்பு பக்தர்களே, கடந்த நாட்களிலே நான் ஒரு காணொளியை கண்டேன். அந்த காணொளியில் ஒரு சிறுவன் தன்னிடத்திலே தர்மம் கேட்ட ஒருவருக்கு ஒரு சிறிய தொகையை தர்மம் செய்கிறார். அந்த பெற்றுக்கொண்ட தொகையை வைத்துக்கொண்டு அந்த தர்மம் பெற்றவர் ஒரு உணவகத்துக்கு சென்று உணவு உண்கிறார். அதன் பின்னதாக அந்த உணவை உண்ட பின் அந்த கொடுத்து விட்ட காசிலிருந்து கிடைத்த பாக்கியை அங்கிருந்த ஒரு சிறிய பெட்டியில், காணிக்கை பெட்டியில், அதாவது இந்த ஆதரவற்றோருக்காக கிடைக்க எடுக்கின்ற காணிக்கையில் இருக்கின்ற அந்த பெட்டியில் போட்டார். அதனைத் தொடர்ந்து அந்த உணவகத்தின் பொறுப்பாளரும் கூட அந்த பெட்டியை அந்த ஆதரவற்றோருக்கு கொடுக்கின்றார். அந்த ஆதரவற்றோர் அங்கு அவர்களுக்கு தேவைப்பட்ட செலவை மீதத்தை ஒரு பள்ளிக்கு கொடையாக கொடுக்கிறார்கள். அந்த பள்ளியில் சிறுவர்கள், அதாவது பெற்றோர் இல்லாத சிறுவர்களுக்கு அந்த கொடையை வைத்துக்கொண்டு உதவி செய்கிறார்கள். இந்த உதவியை பெற்று பெறுகிறார் முதலிலே அந்த தர்மம் செய்த அதே சிறுவன். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிகழ்வும் இன்றைய வாசகங்களும் நம்மை பிறருக்கு இறை முகம் காட்டி வாழ அழைப்பு விடுக்கின்றது. இறை முகம் காட்டி வாழ அழைப்பு விடுக்கின்ற இந்த நாளிலே நம்முடைய மனதிலே மூன்று கேள்விகள் எழலாம். முதலாவதாக, இறைமுகம் காட்டி வாழ என்ன செய்ய வேண்டும்? இரண்டாவதாக, ஏன் செய்ய வேண்டும்? மூன்றாவதாக, எப்படி செய்ய வேண்டும்? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகமும் பதிலுரை பாடலும் நற்செய்தியும் இறைமுகம் காட்டி வாழ நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு அழகாக எடுத்து காட்டுகின்றது. முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், யாக்கோபு இறை பற்றுடையவராக இருக்கிறார். எனவே நாம் இறை பற்றுள்ளவராக இருக்கும்பொழுது நிச்சயமாக நமக்கும் பிறரால் அல்லது இறைவனால் அவருடைய முகமானது காண்பிக்கப்படும். எனவே ஜப வாழ்வில் நிலைத்திருப்பது என்பது நம்முடைய முதல் தேவையாக இருக்கின்றது. இரண்டாவதாக இன்றைய பதிலுரை பாடலில் நாம் பார்க்கிறோம், நற்பண்புகளில் வளர வேண்டும் என்று இன்றைய நற் பதிலுரை பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. நானோ நேர்மையில் நிலைத்திருந்து இறைவனின் முகம் காண்பேன் என்று திருப்பாடல் ஆசிரியர் பாடுவது போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நற்பண்பு நற்பண்புகளில் வளரும் பொழுது இறைவனுடைய முகத்தை நாமும் காணலாம்.
மூன்றாவதாக, இன்றைய நற்செய்தியில் இயேசு பிறர் அன்பு கொண்டு பிறர் மேல் உள்ள அன்பினால் அவர்களை தன்னுடைய முகத்தை காண்பித்து அவர்கள் மேல் பரிவு கொண்டு அவர்களுக்கு தேவையானவற்றை செய்வதை பார்க்கிறோம். எனவே நாமும் இறை அன்பில் நிலைத்திருக்கும் பொழுது பிறர் அன்பிலும் வளர முடியும் என்பதை நினைவு கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, ஏன் செய்ய வேண்டும்? அதாவது இறை முகத்தை நாம் பிறருக்கு ஏன் காட்ட வேண்டும் என்ற கேள்வி நம்முடைய மனதில் மனதில் எழலாம். முதலாவதாக, இறை முகம் மகிழ்ச்சி தரும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இரண்டு சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். தாவீது யோனத்தானின் பொருட்டு சவுலின் மகனுக்கு செய்கிற உதவியை பற்றி வாசிக்கின்றோம். இதில் நமக்கு படுகின்ற செய்தி என்னவென்றால், தேவையில் இருப்போருக்கு நாம் உதவும் பொழுது அவர்களுக்கு நாம் இறைமுகம் காட்டுகின்றோம். அந்த இறைமுகம் அவர்களுக்கு மகிழ்ச்சி தரும். இரண்டாவதாக, இறைமுகம் மகிமை தரும். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில் பார்க்கின்றோம். லூக்கா நற்செய்தி முதலாவது அதிகாரத்திலே வானதூதர் அவரை அணுகி ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று சொல்லும் பொழுதும், எலிசபெத் அம்மாள் பெண்களில் நீர் பேறு பெற்றவர் என்று சொல்லும் பொழுதும், அந்த இறை முகத்தை அவர்கள் அன்னை மரியாளுக்கு காண்பிப்பதால் அவர் இன்று வரையிலும் மகிமை பெற்ற தாயாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்விலே நம்பிக்கையாளர்களாக நாம் வாழும்பொழுது நமக்கும் இந்த மகிமை கிடைக்கும். எனவே இறைமுகம் மகிமை தரும். மூன்றாவதாக, இறைமுகம் மனமாற்றம் தரும். சவுலுடைய வாழ்க்கையில் பார்க்கின்றோம். புதிய ஏற்பாட்டிலே திருத்தூதர் பணிகள் ஒன்பதாவது அதிகாரத்திலே சவுல் எருசலேம் வாழ் மக்களை அவர்களை கிறிஸ்தவர்களை பாடுபடுத்துவதற்காக செல்லும் பொழுது அந்த வழியிலே இறைவன் அவர்களை ஆட்கொள்கின்றார். அந்த இடத்திலே சவுல் பவுலாக மாறுகிறார், மனமாற்றம் பெறுகிறார். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இறைமுகம் பகைவரையும் மனமாற்றம் பெற செய்யும். இப்படியாக நாம் என்ன செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும் என்று அறிந்திருக்கிற நாம் மூன்றாவதாக இந்த இறைமுகத்தை பிறருக்கு காட்டி வாழ்வதற்கு எப்படி இதை செய்யலாம் என்று சிந்தித்து பார்க்கும் பொழுது, முதலாவதாக வெறுப்புகள் நிலைந்த நிலைத்திருக்கின்ற இடத்தில் அன்பாக இந்த இறைமுகத்தை நாம் காட்டலாம். பிறர் நமக்கு வெறுப்பை காண்பித்தாலும் கூட நாம் அவரை அன்போடு நோக்கினால் நிச்சயமாக இந்த இறைமுகம் நம்முடைய முகங்களிலும் வெளிப்படும். இரண்டாவதாக, கவலைகள் நிறைந்திருக்கிற இடத்தில் ஆறுதலாக இந்த இறைமுகத்தை நாம் காண்பிக்கலாம். நமக்காக, நம்முடைய தேவைகளுக்காக நாம் வேண்டுவதை காட்டிலும் பிறருடைய தேவைகளுக்காகவும், குறிப்பாக பல கவலைகளில் உடையவர்களுக்கு நாம் நம்ம அவருடைய நம்முடைய ஜெபங்கள் வழியாக அவர்களை நோக்கி நம்முடைய ஆறுதலை காண்பிக்கும் பொழுது நாமும் பிறருக்கு இறைமுகத்தை காண்பிக்க முடியும். மூன்றாவதாக, துன்பங்கள் நிறைந்திருக்கிற இடத்தில் இன்பம் வழியாக இறைமுகத்தை காட்டலாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய வாழ்வில் மட்டும் துன்பம் இல்லை, மாறாக நமக்கு அடுத்திருப்பவர் வாழ்விலும் துன்பம் இருக்கிறது என்பதை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக இறைவன் தந்திருக்கிற இந்த செய்தி, அதாவது பிறருக்கு இறைமுகம் காட்டி வாழ வேண்டும் என்கின்ற அந்த செய்தி பிறருடைய வாழ்விலே நிச்சயமாக நம் வழியாக கிடைக்கும் என்பதை நாம் நம்முடைய மனதில் கொள்வோம். மேலுமாக தேவைகள் நிறைந்திருக்கிற இடத்தில் ஈகை வழியாக நாம் இறைமுகம் காட்டலாம். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, பல தேவைகளை உடைய நம்மை போல பிறரும் பல தேவைகளில் இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய தேவைகளை அவர்கள் சொல்வதற்கு முன்பாகவே நாம் அறிந்து நம்முடைய ஈகை வழியாக அவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது நிச்சயமாக இறை முகமானது நம்முடைய முகத்திலும் தெரியும். எனவே அன்பாக, ஆறுதலாக, இன்பமாக, ஈகையாக இறைமுகத்தை காட்டி வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். நினைவில் கொள்வோம், இறைமுகம் பிறருடைய வாழ்வில் மகிழ்ச்சி தரும், இறைமுகம் பிறருடைய வாழ்வில் மகிமை தரும், இறைமுகம் பிறருடைய வாழ்வில் மனமாற்றம் தரும். எனவே தொடரும் இத்திருப்பலியில் நாமும் பிறருக்கு இறைமுகம் காட்டி வாழ வேண்டும் என்றும், பிறர் நம்முடைய வாழ்விலே இறைமுகங்களை காட்டுபவர்களாக இருக்க வேண்டும் என்றும் அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லது புரிவாராக. ஆமேன்.